மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வெற்றியோடு வாழ்வதற்கு மிக இன்றியமையா ஒன்றை இன்று உங்களுக்கு நினைவுபடுத்தட்டுமா? நண்பர்களே, சில நாட்களுக்கு முன்னால் ஒரு கிராம பகுதியிலே ஒரு குடும்பத்தை சந்திக்கச் சென்றேன். அப்போது அவர்கள் அவருடைய தோட்டத்திலே சில தேங்காய்களை எடுத்து நட்டு கொண்டிருந்தார்கள். அவங்களுடைய ஒரு சின்ன குழந்தை, பேரப்பிள்ளைன்னு நினைக்கிறேன், அந்த பையன் ஓடி வந்து, தாத்தா தாத்தா, இப்போ இந்த விதையை நடுறீங்களே, இதை எப்போ காய் விடும் அப்படின்னு. நீ பத்தாம் கிளாஸ் படித்து பன்னெண்டாம் கிளாஸ் படிக்கும்போது காய் விடும் அப்படின்னு. என்ன தாத்தா அப்படி சொல்கிறீங்க, இப்போ நடுறீங்க, நான் பத்தாம் கிளாஸ் படித்தாதான் அது காய் விடுமா, அதுக்கு எது தாத்தா அப்படின்னு சொல்லி அதை தூக்கி போட போனான். அப்போ அந்த தாத்தா அவனை நிறுத்திட்டு, தம்பி, வாழ்க்கையில் எப்போதுமே பொறுமையோடு க காத்திருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இன்னைக்கு நான் இதை நடுவேன், இன்னும் ஒரு வருஷத்தில் அது சின்ன செடியாக வரும், அப்புறம் பெருசாக வளரும், பிறகு நீ பத்தாவது அல்லது பன்னிரெண்டாவது படிக்கும்போது அது காய் காய்க்கும். இப்போ அவ்வளோ நாள் காத்துட்டு இருக்கணுமா, அதான்பா வாழ்க்கை என்று அந்த குழந்தையை அவர் தட்டி கொடுத்தது என் நினைவுக்கு வருகிறது. நண்பர்களே, வெற்றியோடு வாழ வேண்டும் என்றால் காத்திருக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் நினைத்ததெல்லாம் உடனே நடக்க வேண்டும், நாம் எண்ணுவதெல்லாம் உடனே செயல்பாடு ஆக வேண்டும் என்று நினைத்தால் அது இயலாத ஒன்று. ஏனென்றால் நாம் எல்லாரும் அறிவோம், விதை ஊன்றப்பட்ட உடனே அது மரமாவதில்லை. அது தரையை பிளந்து கொண்டு மெதுவாக வெளியே வந்து ஒரு செடியாக வளர்ந்து ஒரு பூவாகி பிறகு காயாகி பிறகுதான் அது கனி கொடுக்க முடியும். அதற்கு ஒரு குறிப்பிட்ட காலம் கட்டாயம் தேவை. அதே போலதான் வாழ்க்கையிலே வெற்றி பெற வேண்டும் என்றால் பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். பொறுமையோடு காத்திருந்தால்தான் வெற்றியின் கனியை நம்மால் துய்த்து உணர முடியும். காத்திருந்து வெற்றி பெறுங்கள் என்று அன்போடு உங்களை வாழ்த்துகின்றேன்.